நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், முஸ்லிம்கள் ஒருபோதும் ஷிர்க் செய்ய மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது.
சுப்ஹானல்லாஹ்.
ஒவ்வொரு வருடமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதுடைய ஷுஹதாக்களுடைய ஜியாரத்து செய்வதற்காக வேண்டி செல்வார்கள். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஆண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு ஜியாரத்து செய்வாங்க. அந்த ஒவ்வொரு வருடமும் போய் செய்யக்கூடிய ஜியாரத்திற்கு தான் நாங்கள் உர்ஸ் என்று சொல்லுகின்றோம். நம்ம ஹஜ்ரத்துடைய ஜியாரத்தை வந்து ஆண்டில் ஒரு முறை வந்து எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஜியாரத் இருக்கின்றது இல்லையா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே காட்டி தந்த ஒரு வழிமுறை, சுன்னத்து.
சுப்ஹானல்லாஹ்.
புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலகட்டம், அவர்களுடைய கடைசி கடைசி காலகட்டத்தில் ராவி கூறுகின்றார்கள், இதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சஃபர் செய்வது, அதாவது பிரயாணம் செய்வதை நான் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. கடைசி பிரயாணம், கடைசி பிரயாணமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷுஹதாவுடைய ஜியாரத்தை செய்வதற்காக வேண்டி சென்றார்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியா போனாங்களா? போயிட்டு ஜியாரத் செஞ்சுட்டு வந்துட்டாங்களா? கிடையாது. சஹாபாக்களை அழைத்து கொண்டு சொல்றாங்க, போறாங்க, உஹதுடைய இடத்திற்கு போகிறார்கள். உஹதுடைய ஷுஹதாக்கள், அதாவது உஹதுடைய போர் நடந்து ஏழு வருடங்களுக்கு பிறகும் ஆண்டிற்கு ஒரு முறை ஜியாரத்து செய்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வார்கள். அதே போன்று இறுதி ஆண்டாக இருக்கக்கூடிய அந்த ஆண்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷுஹதாவுடைய ஜியாரத்து செய்வதற்காக வேண்டி சென்றார்கள். போறாங்க. போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் அமைக்க சொல்கிறார்கள். ஜியாரத் செய்த பிறகு எப்படி இப்போ நம்ம மிம்பர் அமைச்சு பயான் வைத்திருக்கின்றோமோ இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிம்பரை அமைக்க சொல்கிறார்கள். இப்போ பாருங்க, மிம்பர் அமைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா அப்போ சஹாபாக்கள் எந்த அளவிற்கு வந்திருப்பாங்க கூட்டமாகன்னு சொல்லிட்டு பார்த்துக் கொள்ளுங்க. சும்மா நாலு பேர் போயிட்டு ஜியாரத் செய்யும் போது மிம்பர் வச்சு யாராவது பயான் பண்ணுவாங்களா? ஸ்டேஜ் எல்லாம் போட்டு நாலு பேர் மட்டும் வர்றதுக்காக வேண்டி பயான் வைப்பாங்களா? கிடையாது. நிறைய பேர் வருவாங்க வருவாங்க என்பதற்காக வேண்டி தான் ஸ்டேஜ் வந்து போடப்படும். ஆகையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் அமைத்து பிரசங்கம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உஹதுடைய இடத்தில் அப்ப எந்த அளவிற்கு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட போயிருப்பாங்க ஜியாரத்து செய்வதற்காக வேண்டி சொல்லிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகையால் மிம்பர் அமைக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறுகிறார்கள். ஏறி பல விஷயங்கள் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்றாங்க? நான் உங்களை விட்டு செல்ல இருக்கின்றேன், நான் விட்டு செல்வதால் உங்களுடைய அமல்கள் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. அனா ஷஹீதுன் அலைக்கும், நான் உங்களுடைய அமல்களுடைய சாட்சியாளராக இருக்கின்றேன் சொல்லிட்டு சொல்றாங்க.
சுபஹான் சுபஹானல்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னு சொன்னாலும் நம்மளுடைய அமல்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போறாங்க. கடைசி பிரசங்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜியாரத்து செஞ்சுட்டு சொல்றாங்க, நான் உங்களுடைய அமல்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, நான் இந்த மிம்பரில் நின்று கொண்டு என்னுடைய ஹவுஸை கௌசரை பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ்.
கொள்கையை கொடுக்கறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன கொள்கை? நான் வந்து இங்க நின்னுட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னாக்கா நான் தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க மாட்டேன்னு நினைக்காதீங்க. நான் இங்க இருந்து என்னுடைய ஹவுஸை கௌசரையே பார்க்க முடியும் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூலையில் என்னை யார் ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் என்னால் பார்க்க முடியாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். நாரே தக்பீர்.
சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் என்னுடைய இந்த கைகளில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கசானாக்களுடைய சாவிகளையும் என்னுடைய கைகளில் வைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
சுபஹானல்லாஹ்.
சொல்லிட்டு அப்புறமா சொல்றாங்க, லா அகாஃபு அலைக்கும் அன் துஷ்ரிகு பாதி, எனக்கு கவலை கிடையாது, நான் பயப்படவில்லை, எனக்கு பிறகு நீங்கள் ஷிர்க் செய்வீர்கள் என்று எனக்கு பயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
சுபஹானல்லாஹ்.
முஸ்லிம்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, எனக்கு பிறகு நீங்க ஷிர்க் செய்ய மாட்டீங்க. ஏன்னா ஷிர்க்னா என்ன, தௌஹீத் என்று என்றால் என்ன, அதை பற்றி முஸ்லிம்கள் பெரும்பாலானவர்கள் அதை அறிந்து வைத்திருப்பார்கள் என்கின்ற விஷயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அதனால் தான் சொன்னார்கள், எனக்கு நீங்கள் ஷிர்க் செய்வீர்கள் என்கின்ற பயம் கிடையாது.
சுபஹானல்லாஹ்.
மாறாக வலாக்கின் தனாஃபிசு ஃபீஹா, மாறாக உலகத்துடைய விஷயத்தில் ஒருவர் கூட ஒருவர் இடையில் நீங்கள் சண்டையிட்டுக் கொள்வீர்கள், இந்த பயம் எனக்கு இருக்கின்றது சொல்லிட்டு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அதுதான் நடக்குதா இல்லையா பாருங்க. ஷிர்கு செய்ய மாட்டாங்க, ஆனா உலகத்திற்காக வேண்டி சண்டை போட்டுக் கொள்வார்கள். அந்த பயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்ததே ஒழிய ஷிர்கு செய்வார்கள் என்கின்ற பயம் கிடையாது. இப்போ பாருங்க சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் செய்து ஜியாரத்திற்காக வேண்டி செல்கின்றார்கள். ஆண்டில் ஒரு முறை ஜியாரத்திற்காக வேண்டி செல்கின்றார்கள். அந்த ஜியாரத்து செய்த பிறகு பயானும் செய்கிறார்கள். அந்த பயானில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கு நீங்கள் ஷிர்கு செய்வீர்கள் என்ற பயம் கிடையாது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் இந்த Urs கண்டிப்பாக ஷிர்கான காரியம் கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
சுபஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்து. இதை யாராவது இது கூடாது என்று சொன்னால் அதுதான் பிதத் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.